ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் உச்ச நீதிமன்றம் ஒரு இடியை இறக்கி இருக்கிறது. நீங்க 4 வருஷமா வந்து எல்லா மனுக்களையும் ஓரங்கட்டியிருப்பீங்க, எல்லா சட்டத்திட்டங்களையும் ஓரங்கட்டியிருப்பீங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை செயல்பட விடாம நீங்க தடுத்து வச்சிருப்பீங்க. ஆனா இதை உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்கக்கூடாது. மசோதா விவகாரத்துல நீதிமன்றம் தலையிடுறதுக்கு உரிமையே கிடையாதான். அதுலயும் சொல்றாங்க, நீங்க சொல்றத பார்த்தா ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் எந்த விதமான காலக்கெடுவுமே இல்லை, நாங்க பார்த்து செய்வோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா? அரசியல் சாசன சட்டத்தை நான் தான் பாதுகாப்பேன், நான் தான் காவலாளி, உச்ச நீதிமன்றம் தான் காவலாளி, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு ஒன்றிய அரசு கேள்வி கேட்கறது இருக்குல்ல, கெத்தா இருந்துச்சுங்க. வணக்கம் தோழர்களே. ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் உச்ச நீதிமன்றம் ஒரு இடியை இறக்கி இருக்கிறது. காலக்கெடு கொடுத்த வழக்குல போட்டு பொளந்திருக்குங்க, சர வெடி வெடிச்சிருக்கு. அதெல்லாம் வச்சுக்காத, நான் கை கட்டியெல்லாம் வேடிக்கை பார்க்க மாட்டேன், வேற ஆள்கிட்ட வச்சுக்க. நாங்க கொடுத்த தீர்ப்பு தீர்ப்பு தான், தமிழ்நாட்டுக்கு நாங்க கொடுத்த தீர்ப்பை ஒரு முறையும் மாத்த மாட்டோயா அப்படின்னு வேற லெவல் தீர்ப்புங்க. நாம எதிர்பார்த்ததை விட உச்ச நீதிமன்றத்துல நமக்கு நியாயம் கிடைத்திருக்கிறது. என்ன நடந்துச்சு உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். நாம எந்த தீர்மானம் நிறைவேற்றி கொடுத்தாலும் ஆளுநர் ரவி வாங்கி கீழே போட்டு கிடப்புல போட்டு எனக்கு என்னான்னு உட்கார்ந்துட்டு இருப்பாரு. ஊர் ஊரா சுத்தி சனாதனத்தை பேசுவாரு. ஆனா நம்ம கொடுத்திருக்கிற தீர்மானங்களுக்கு கையெழுத்து போட மாட்டாரு, சட்ட திருத்தங்களுக்கு கையெழுத்து போட மாட்டாரு, புதிய சட்டங்களுக்கு கையெழுத்து போட மாட்டார். இந்த வேலையை செஞ்சோடனே நம்ம உச்ச நீதிமன்றம் போனோம். உச்ச நீதிமன்றம் பல காலக்கெடுவு கொடுத்தும் ஆளுநர் அதை கண்டுக்காம போன உடனே ஒரு தடாலடியான தீர்ப்பு சொல்லிச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும், ஆளுநரா இருந்தாலும் சரிதான், குடியரசு தலைவரா இருந்தாலும் சரிதான், 3 மாத காலக்கெடுக்குள் நீங்க சட்டத்திற்கு கையெழுத்து போட்டு தரணும், தீர்மானத்திற்கு கையெழுத்து போட்டு தரணும். ஒருவேளை முடிவெடுக்க லேட் ஆச்சுன்னா மாநில அரசை கூப்பிட்டு இந்தந்த காரணங்களுக்காக லேட் ஆகுது, கொஞ்சம் பொறுத்துருங்கன்ற தகவலை சொல்லிடணும். ஆனா குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நீங்க முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு தீர்ப்பு சொன்னது மட்டும் இல்ல, தங்களுக்கான சிறப்பு அதிகாரம், உச்ச நீதிமன்றத்திற்கான சிறப்பு அதிகாரமான 142 என்கிற விதியின் கீழ் வேற லெவல் தீர்ப்பு சொன்னாங்க. 10 தீர்மானங்களுக்கும் நமக்கு உச்ச நீதிமன்றமே கையெழுத்து போட்டு அனுப்பிருச்சு. நீ என்னையா போய் ஆளுநர்கிட்ட நான் சொல்றேன் போய் வேலையை செய்ய, இந்த 10 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு, ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னு தீர்ப்ப சொல்லி விட்டாங்க உச்ச நீதிமன்றத்துல. இது இந்தியாவை திரும்பி பார்த்த தீர்ப்பு, ஒட்டுமொத்த எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களும் கொண்டாடிய தீர்ப்பு. இது சங்கிகளை உறுத்திருச்சு. உடனே என்ன பண்ணாங்க, துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் இப்ப இல்ல, பாவம் ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்காரு, அதை நம்ம தனியா பேச வேண்டியிருக்கு. அவர் என்ன பண்ணாரு, என்னங்க நாடாளுமன்றத்தை விட பெரிய சூப்பர் நாடாளுமன்றமா இந்த உச்ச நீதிமன்றம்? நீங்க எந்த தீர்ப்பு சொன்னாலும் நாங்க ஏத்துக்கணுமா? குடியரசுத் தலைவருக்கே காலக்கெடு கொடுப்பீங்களா? ஆளுநருக்கே காலக்கெடு கொடுப்பீங்களா? இன்னையா நடக்குது அப்படின்லாம் பேசினாரு. நீதிபதி, அதாவது உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் பொறுப்புக்கு வந்த பிறகு அவர் ஒரே வார்த்தையில அடிச்சிட்டார், சுப்ரீம் கோர்ட்டோ அல்லது நாடாளுமன்றமோ உயர்ந்தது இல்லை, இந்த நாட்டில் அரசியல் சாசன சட்டம் தான் உயர்ந்தது அப்படின்னு ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டு பேச்சுவார்த்தையில முடிச்சு விட்டார். இதுக்கப்புறம் 14 கேள்விகளை குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்துக்கு கேட்டிருந்தாங்க. இந்த 14 கேள்வியில என்ன கேள்வி கேட்கறீங்களா? யாரு, எந்த அட்ரஸ்ல நீங்க கேள்வி கேட்டீங்க, என்ன விதியின் கீழே நீங்க கேள்வி கேட்டீங்க? ஒரு பெரிய உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிற என்னையவே காலக்கெடு கொடுக்க உச்ச நீதிமன்றத்துக்கு தைரியம் இருக்கா? உச்ச நீதிமன்றத்துக்கு சட்டப்படி உரிமை உண்டா அப்படின்னு ஒரு 14 கேள்வி நம்ம டீட்டெயில்டா பேசியிருக்கோம். அந்த கேள்வி கேட்டாங்க. அந்த வழக்கை நம்ம எடுத்துக்க கூடாதுன்னு சொன்னா அவங்க என்னன்னா போராடி அந்த வழக்கை எடுத்துக்க வச்சுட்டாங்க. வழக்கை 5 நீதிபதிகள் கொண்ட ஒரு அரசியல் சாசன பெஞ்ச் தான் விசாரிக்குது. விசாரிக்கும் போதே, வழக்கை எடுத்துக்கொள்ளும் போதே உச்ச நீதிமன்றம் ஒரு விஷயத்துல கரெக்டா இருந்தாங்க. இந்த வழக்கு எடுத்துக்கொண்டதும் இந்த வழக்கு விவாதத்திற்கு உள்ளாகுவதும் அரசியல் சாசன சட்டத்தில் நமக்கு இருக்கிற உரிமைகளை பற்றி பேசிக் கொள்வதற்கு ஒண்ணு. இந்த வழக்கை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்றதுனால மாநிலங்களுக்கு நான் கொடுத்திருக்கிற தீர்ப்பை நாங்கள் திரும்ப பெற மாட்டோம், தீர்ப்பு கொடுத்தது கொடுத்ததுதான் சொல்லிட்டு தான் இந்த வழக்கவே எடுக்கிறாங்க. இந்த வழக்கு கடந்த 3 நாளா பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு. காரசாரமான விவாதம் போயிட்டு இருக்கு. ஒரு புறம் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் வழக்கு தொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் எல்லாமே வழக்கு தொடுத்திருக்காங்க. அதெல்லாம் சேர்த்துதான் இப்ப பேசுறாங்க இந்த அரசியல் சாசன பெஞ்சில. எந்த மாநில அரசுகளுடைய உரிமைகள் நீங்க பறிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம தரப்புலையும், அவங்க தரப்புல முதல்ல நீதிமன்றம் இதை கேட்கறதுக்கே வந்து ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றேனே. மாநில அரசுகள் சார்பில், அது தமிழ்நாடு சார்ந்து முக்கியமான கேள்விகளை எழுத்துப்பூர்வமாக நம்ம கொடுத்திருக்கோம். நம்ம பதில்களை சொல்ல வேண்டிய செய்திகளை எழுத்துப்பூர்வமா நம்ம மட்டும் இல்ல, கேரளா கொடுத்திருக்கு, மேற்கு வங்கமும் கொடுத்திருக்கு. அதுல ரொம்ப தெளிவா நம்ம ஆளுங்க வாதாடி இருக்காங்க. என்ன தெரியுங்களா? இந்த கேள்வியை கேட்பதற்கு, இந்த 14 கேள்வி கேட்டாங்கல்ல, இந்த கேள்வி எல்லாம் கேட்பதற்கு ஒன்றிய அரசிற்கு அரசியல் சாசனப்படி உரிமை கிடையாது. நம்ம வைக்கிற வாதம், அரசியல் சாசன சட்டப்படி ஒன்றிய அரசு கேள்வி எல்லாம் கேட்க கூடாது. இவர்கள் கொடுத்திருக்கிற இந்த 14 கேள்வியும் இந்த மனுவும் உச்ச நீதிமன்றத்தினுடைய நேர்மையை கேள்வி கேட்பதாக இருக்குது. நீங்க 4 வருஷமா வந்து எல்லா மனுக்களையும் ஓரம் கட்டியிருப்பீங்க, எல்லா சட்டத்திட்டங்களையும் ஓரம் கட்டியிருப்பீங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை செயல்பட விடாம நீங்க தடுத்து வச்சிருப்பீங்க. ஆனா இதை உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்க கூடாது.
அதை கேள்வி கேட்கறது, கேள்வி கேட்டா உங்களுக்கு 14 கேள்வி நாங்க அனுப்பி திரும்ப கேள்வி கேட்போம். இது என்ன மாதிரி? இது உச்ச நீதிமன்றத்தினுடைய நேர்மையை சந்தேகிக்கிறார்கள் இந்த கேள்வியின் மூலமாக அப்படின்னு நம்ம ஆளுங்க வைக்கிறாங்க. இதுல உச்ச நீதிமன்றத்துல ஆளுகிற கட்சி, அதாவது அரசு, ஒன்றிய அரசு பல உருட்டுகளை உருட்டி இருக்கிறாங்க. அதுல 2-3 உருட்டு தெளிவா உருட்டி இருக்கிறாங்க. அது என்னன்னு சொல்றேன். மசோதா விவகாரங்களில், அதாவது ஒரு மாநில அரசு இயற்றி அனுப்புது, அதுல அவங்க பாட்டு கடப்புல போடுவாங்க. இந்த படிப்பட்ட மசோதா விவகாரங்களில் நீதிமன்றம் தலையிட முடியாது, நீதிமன்றத்துக்கு தலையிட அதிகாரம் இல்லை. எவ்வளவு கொழுப்பும் பாருங்க. இவனுங்க நம்ம மசோதாவை வாங்கி கிடப்புல போட்டிருப்பானுங்க. நம்ம ஓவரை போட்டு அழுத்தினோம்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிடுவாங்க, அந்த மாதிரி தூக்கி பரன்ல போட்டுருவாங்க. இப்ப நம்ம வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வேடிக்கை பார்க்கும். நாம நியாயத்துக்காக நீதிமன்றம் போனா நீ எதுக்கு நீதிமன்றம் போற, அது தப்பாச்சே அப்படின்னு நம்ம கிட்ட கேள்வி வைப்பானுங்க. புரியுதுங்களா? நமக்கு தீர்ப்பு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நீதிமன்றத்துக்கே அந்த உரிமை கிடையாதுன்றாங்க. இது எவ்வளவு பெரியது. மசோதா விவகாரத்துல நீதிமன்றம் தலையிடுறதுக்கு உரிமையே கிடையாதான். அடுத்து ஒரு பாயிண்ட் போட்டாங்க பாருங்க, 142 சிறப்பு அதிகாரம் இருக்குல்ல உச்ச நீதிமன்றத்துக்கு, அந்த சிறப்பு அதிகாரத்தை அரசியல் சாசன விதிகளை மீறி உச்ச நீதிமன்றம் பயன்படுத்த முடியாதான். உங்களுக்கெல்லாம் விதி இருக்கும், நீங்கெல்லாம் தீர்க்க முடியாத பெரிய ஆளா இருப்பீங்க, அந்த விதிகளை கிச்சன் புடிச்சிட்டு இருப்பீங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் தனக்கான உரிமையை பயன்படுத்தி போராடி கொண்டிருக்கிற மாநிலங்களுக்கு ஒரு தீர்ப்பை சொன்னாங்கன்னா கதறது, உங்களுக்கு அந்த உரிமையே கொடுக்கல, 142 நீங்க பயன்படுத்தவே கூடாது, அரசியல் சாசன சட்டம் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு இவங்க ஒரு வாதம். அதுல கூடுதலா ஒரு வாதம் வச்சாங்க பாருங்க, எதுக்கு நீதிமன்றத்துக்கு வர்றாங்க மாநில அரசுகள்? எவ்வளவு எளிமையான வழிகள் இருக்கு தெரியுமா? அவங்க பிரதமர்கிட்ட பேசலாம், அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள்ட்ட பேசலாம், அப்புறம் குடியரசுத் தலைவர்கிட்ட போய் பேசலாம், ஆளுநர்கிட்ட பேசலாம், போன் போட்டு அமைச்சர்கள்ட்ட பேசலாம். இதெல்லாம் வழிமுறைகள் இருந்தும், இத்தனை எளிமையான வழிமுறைகள் இருந்தும் இவங்க ஏன் உச்ச நீதிமன்றத்துக்கு வர்றாங்க? நம்மளை பார்த்து கேக்குது ஒன்றிய அரசு. அடாடாடா, எத்தனை முறை நம்ம எம்பிக்கள் போய் அமித்ஷாவை சந்திச்சிருப்பாங்க, ஏதாவது நடந்துச்சா? கல்வித்துறை அமைச்சர் எத்தனை முறை சந்திச்சாங்க, ஏதாவது நடந்துச்சா? ரயில்வே துறை அமைச்சர் எத்தனை முறை சந்திச்சாங்க, ஏதாவது நடந்துச்சா? எதுவுமே நடக்காது. பிரதமரை சந்திச்சு எத்தனை முறை நம்ம மனு கொடுத்திருப்போம், ஏதாவது நடந்துச்சா? எதுவுமே நடக்காது. ஆளுநரை நேரடியா சந்திச்சு எத்தனை முறை நம்ம வலியுறுத்தி இருக்கோம், நம்மளுடைய தீர்மானங்கள் கையெழுத்து போடுங்கன்னு எத்தனை முறை முதலமைச்சர் ஆளுநரை நேரடியா போய் சந்திச்சு பேசினாரு. எதுக்குமே வழி இல்லையே. அப்ப நீங்க சொன்ன அத்தனை வழிமுறைகளையும் மாநில அரசுகள் பின்பற்றுது. ஆனா அதை கிடப்புல போட்டு கண்டுக்காம ஏதோ கிள்ளுக்கீரை மாதிரி நீங்க தூக்கி போட்டதுனால உச்ச நீதிமன்றத்துக்கு போனோம், எங்களுக்கு வேலை ஈஸியா முடிஞ்சு போச்சு. அதுலயும் நமக்கு உருட்டுறதுக்கு அந்த கும்பல், இதெல்லாம் செய்யக்கூடாது, நீங்க பார்த்து அரசாங்கத்தை தொங்கி தொண்ணாந்து நீங்க எல்லாத்தையும் சரி பண்ணிக்கணுமா, வச்சுச்சு பாருங்க உச்ச நீதிமன்றம் அட்டி. அதுல அவங்க சொல்றாங்க, அரசியல் நிர்ணய சபை முதல்ல அம்பேத்கர் காலத்துல அரசியல் நிர்ணய சபை 6 வாரங்களுக்குள் ஆளுநரோ மற்றவர்களோ முடிவெடுக்க வேண்டும் என்று ஒரு காலக்கெடுவா கொடுத்திருக்காங்க. 6 வாரங்களுக்குள்ள நீங்க இதை முடிச்சு கொடுத்துடணும், சும்மா மாநில அரசுகளை தொங்க விடக்கூடாது அப்படின்னு.
இப்ப 6 வாரங்களுக்குள்ள முடிக்கணும்ன்றத பின்னாடி வர்றவங்க திருத்துறாங்க. கூடிய விரைவில் முடிக்க வேண்டும் என்று கூடிய சீக்கிரத்துல முடிச்சு கொடுத்துங்கப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டதுல இவங்களுக்கு கூடிய விரைவு 4 வருஷம், கூடிய விரைவு 3.5 வருஷம். இது என்னது? இத நீதிபதி சொல்றாருங்க. அரசியல் சாசன சட்டம் முத முதல்ல சொன்னது 6 வாரம், அதுக்கப்புறம் கூடிய விரைவில் மாற்றுனாங்க. ஆனா நீங்க வாங்கி கிடப்புல விட்டு 4 வருஷம் 5 வருஷம் போட்டீங்கன்னா அந்த மாநில அரசு எப்படி செயல்படும்? சரியான கேள்வி தானே நீதிமன்றம் கேக்குது. அதுலயும் சொல்றாங்க, நீங்க சொல்றத பார்த்தா ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் எந்த விதமான காலக்கெடுவுமே இல்ல, நாங்க பார்த்து செய்வோம் அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி கேட்டிருக்கு. நாங்கெல்லாம் பெரிய ஆளுப்பா, நாங்க பாட்டுக்கு செய்வோம் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா அப்படின்னு கேட்டிருக்கு. அதுல கெத்தா 2 இடத்துல நீதிமன்றம் ரொம்ப கெத்தா பேசிருக்குங்க. நீங்க மறு ஆய்வு மனுன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு தீர்ப்பு தவறாயிருச்சு அல்லது ஒரு செய்தி தவறா போச்சு, நம்ம மேல நடவடிக்கை எடுக்காம மாநில அரசினுடைய எல்லா சட்டத்திட்டங்களையும் போட்டு அலக்களிக்கிறாங்க, ஒரு தீர்ப்பே கிடைச்சு போச்சு, அதை மறுசீராய்வு மனுக்கு நம்ம கொண்டு போய் கொடுப்போம். இந்த இதுக்கெல்லாம் சட்டத்தவே போட்டு நீதிமன்றம் மறுசீராய்வை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அது தொடர்பா தீர்ப்பு சொல்லக்கூடாதுன்னு ஒன்றிய அரசு சட்டம் இயற்றி இருந்திருக்கு. அந்த நேரத்துல உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அந்த சட்டம் செல்லாதுன்னு அறிவிச்சோன்னாரு நீதிபதி. சொல்றாருங்க, நீங்க என்னென்ன வேலை பாத்தீங்கன்னு எங்களுக்கு தெரியும், மறுசீராய்வு மனு மீது தீர்ப்பே சொல்லக்கூடாதுன்னு நீங்க எதை வேணாலும் செய்வீங்க, உச்ச நீதிமன்ற வேடிக்கை பார்க்கணும் நீங்க ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தீங்க, நாங்க அதை போட்டு அடிச்சு உடைச்சு அந்த சட்டம் செல்லாது என்று அறிவித்தோம், நீங்க எங்கிட்ட வச்சுக்கிறாதீங்கன்னு இருக்கு நீதிமன்றம். என்ன அட்டிங்க டேய், நாங்களாம் யாரு தெரியுமா, 10 பேரை அடிச்சு டான் ஆனவில்லடா, நான் அடிச்ச 10 பேரும் டான் டானான்ற மாதிரி தான் சீனே. நான்லாம் நீ இயற்றின சட்டத்தவே நொட்டாங்கையில தட்டி செல்லாதுன்னு அறிவிச்சுவேன், என்கிட்ட வாதாடும் போது கவனமா இரு, அதான் அதனுக்குள்ள இருக்கிற அர்த்தம். அடுத்து சொல்றாங்க, எங்களுக்கு உரிமை இல்லை, எங்களுக்கு உரிமை இல்லை, எங்களுக்கு அது செய்யக்கூடாது, எங்களுக்கு எந்த என்ன அரசியல் சாசனத்தை பாதுகாக்கிற காவலர்களே உச்ச நீதிமன்றம் தான், நாங்க தான் அப்படின்னு அடிச்சிருக்குங்க. வேற லெவல் அடிங்க. எனக்கெல்லாம் குஷியா இருந்துச்சு படிக்கும்போது. அரசியல் சாசன சட்டத்தை நான் தான் பாதுகாப்பேன், நான் தான் காவலாளி, உச்ச நீதிமன்றம் தான் காவலாளி, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு ஒன்றிய அரசு கேள்வி கேட்கறது இருக்குல்ல, கெத்தா இருந்துச்சுங்க. அப்புறம் கேக்குது, நீங்க வந்து 4 வருஷம் 5 வருஷம் கடப்புல ஓடுவீங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு எங்க கிட்ட வரக்கூடாதுன்றீங்க, அப்ப நாங்க என்ன கையை கட்டி வேடிக்கை பார்க்கணுமா? இல்ல நீங்க என்ன செஞ்சாலும், நீங்க எவ்வளவு நாள் வெயிட் பண்ண சொன்னாலும் நீதிமன்றம் கையை கட்டி வேடிக்கை பார்க்குமா? சரியான அடியில நீதிமன்றத்தை பார்த்தா உங்களுக்கு என்ன சொம்பா தெரியுதா? கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? அவ்வளவுதான் உங்களுக்கு அப்படின்னு மிரட்டி விட்டுருக்கு. அதுல கடைசி அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க, ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் எல்லையற்ற அதிகாரங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள் என்றால், கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் எல்லையற்ற அதிகாரங்களை கொண்டவர்களாக இருந்தால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை யார் பாதுகாப்பது? சரியான கேள்வி.
ஏய், எங்களுடைய வேலையே நீ அடிச்சு காலி பண்ணணும்னு நினைக்கிற பாரு, மக்களாட்சியால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை, மக்களாட்சியை, ஜனநாயகத்தை, சமூக நீதியை அடிச்சு காலி பண்ண நினைக்கிற பாரு, அதை காப்பாத்துறது யாருன்னு நினைக்கிற, நாங்க தான் காப்பாத்துவோன்ற நீதிபதிகள் வச்சு செஞ்சுட்டாங்க. ஹவாய் தலைமையிலான 5 பேர் தான் உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியான ஹவாய் அவர்களுடைய தலைமையில தான் இந்த அரசியல் சாசன பெஞ்சே பேசியிருக்கு. போட்டு பொளந்து விட்டு இருக்கிறாங்க. நீங்க எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்க உச்சபட்ச அதிகாரம் கொண்டவர்களா இருங்க, ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை பாதுகாப்பது எங்க கடமை அப்படின்னு சொல்லி பொளந்து விட்டுருக்குறாங்க. எனக்கெல்லாம் அந்த தீர்ப்பை படிக்க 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 குளு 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 குளுன்னு இருந்துச்சுங்க. ஏன் தெரியுங்களா? நம்ம கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தாங்க. நம்ம அடிச்சு அடிச்சு போராடி போராடி நீதிமன்றம் போய் போய் தோத்து போயிடக்கூடாதுன்ற ஒரு கவலை இருக்குல்ல. இப்படி ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு. 10 மசோதாக்களையும் ஒரு கையெழுத்துல நீதிமன்றம் நமக்கு ஓகே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை ஃபுல்லா திரும்ப அடிச்சு புடுங்கிறதுக்கு ஒரு கூட்டம் தயாரா இருக்கு. அதுக்கு ஒரு பெரிய செல்வாக்கும் அதிகாரமும் நெருக்கங்களை கொடுக்குது. இந்த நெருக்கடியெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு இந்த விசாரிக்கிறது நீங்கள் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கும் நீதிமன்றத்திற்கும் அரசியல் சாசன சட்டம் கொடுத்திருக்கிற உரிமைகளை பேசுவதற்கு தான் இந்த அமர்வு, தீர்ப்புகளை மாற்றுவதற்கு இல்லைன்னு சொன்னாங்க பாருங்க. அங்க கெத்து காட்டிருச்சுங்க உச்ச நீதிமன்றம், வேற லெவலுங்க. அதனால ரொம்ப கவலையா இருந்துச்சு இந்த தீர்ப்பு எப்படி வருமோன்னு. ஆனா விசாரிக்கிற ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அட்டி மரண அடி கொடுத்துட்டு இருக்கு. இப்போ ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் செத்த சும்மா இருக்கேலா அப்படின்ற இடத்துலதான் உட்கார்ந்து இருக்கிறாங்க.